Is the day, so we are celebrating our chairman birthday. So celebrating birthday is a very very important. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் அப்படின்னு திருக்குறள்ல ஒரு வரி வரும். யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த சமுதாயம், இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்கள் தான் இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர். அப்படி இப்ப நம்ம இந்த ப்ராஜெக்ட் எக்ஸிபிஷன் பார்த்தோம். நம்ம ஏசிஎஸ் அருண்குமார் சாருடைய பர்த்டே இன்னைக்கு. இந்த பிறந்த நாள்ல எவ்வளவு அதை உபயோகமா நம்ம செய்யணும் அப்படின்னும் பொழுது மாணவர்களுக்கும் சரி, இந்த நிகழ்வு வெளியில போகும் பொழுது அது மக்களுக்கும் சரி, இந்த மண்ணின் தரம், அப்புறம் நீரினுடைய ஒரு தரம், எல்லாமே தரம், ஒரு தரம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் வந்து எதுக்குமே ஒரு தரம் இருக்கணும். ஒரு கல்லூரி கூட ஒரு தரம் இருக்கணும். அந்த தரம் இருந்தால் தான் அந்த கல்லூரி சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்றதுக்காக ISO ஆடிட்ல வைக்கிறாங்க. அந்த ஆடிட் அப்படின்றது என்னன்னா ஒரு தரம் நிர்ணயித்தல் அப்படின்னு. நம்முடைய ஐயா எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப நாளா பழக்கம். ஆனா இன்றைக்கு வந்து கண்டிப்பா வந்தாகணும், இந்த பர்த்டே செலிப்ரேஷன்ல நாமளும் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்ப வந்திருந்தோம். அதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் கேக் வெட்டி கொண்டாடுவோம், இல்லை எங்கனாச்சும் ஒரு பீச் போய் கொண்டாடுவோம். ஆனா மாணவர்கள் மத்தியிலே, ஆசிரியர்கள் மத்தியிலே கொண்டாடுறதே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது நம்ம ஏசிஎஸ் அருண்குமார் ஐயாவுக்கும் அவங்களுடைய குழந்தைகளுக்கு தான். ஏன்னா இந்த வாய்ப்பை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எப்பவுமே இந்த வாய்ப்பு கிடைக்கிறதே ஒரு பெரிய அரிது. ஸோ அந்த அரிதான வாய்ப்பை நமக்கு கொடுத்தாங்க. அதை நம்ம எப்படி சிறப்பாக பயன்படுத்துகின்றோம் அதுதான் முக்கியம். அப்படி இந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், இப்படி நெருப்பை கொடுத்தா, ஆனா நெருப்பை நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது, மற்ற நான்கையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியும். அதனால நெருப்பு கொஞ்சம் கடைசியா சொல்றேன். இந்த நான்கையும் நம்ம எப்படி போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த எக்ஸிபிஷன். இந்த எக்ஸிபிஷன் உண்மையாலுமே ஒரு நல்ல தாட். நாம நினைச்சிட்டு இருக்கோம் வந்த உடனே சார்ட் தான் இருக்கு, இவ்வளவுதான எக்ஸிபிஷன் நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அந்த சார்ட்டை ஒவ்வொன்றா நீங்க படிச்சு பார்த்து அவருடைய பொருளை நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னா மாணவர்களுடைய ஈடுபாடு தெரியும். மாணவர்கள் உண்மையாலுமே அவங்களை பாராட்டணும். தவிர அந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டு. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ரெண்டு வரி உட்காந்து நம்ம எழுதி பார்ப்பேன் வீட்டுல சார்ட்ல, ஒவ்வொன்றா இப்படி போகும், லைன் இப்படி போகும், கலர் கலரா மாறும், எல்லாமே பொருள் விளங்காம போயிடும். எல்லாமே ரொம்ப அழகா நுணுக்கமா இரவு நேரத்துல நான் படிப்பையும் மீறி படிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நேரம் இருக்கு, அதையும் தாண்டி இப்போ ஈடுபாட்டோட இருக்கிறதுக்கு. ஸோ நம்மளுடைய green dream foundation sir, so அவர் வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். நான் அவர் அடிக்கடி நான் சொல்லுவேன், நான் மேத்யூ அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், நம்ம நகரில் தான் இருக்காரு. இவருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நம்மளா ஒரு சின்ன செடி வீட்டுல ஒரு ரோஜா செடி வளர்க்கறதுக்கே நான் படாத பாடுபடுவேன். ஆனா நகர் நம்ம சென்னை மாநகரம் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி வெளியில போய் எவ்வளவு பனை மரங்கள், எவ்வளவு மரங்கள் நட்டு அவ்வளவு சிறப்பாக பணிபுரிகிறாரு. நம்ம மேத்யூ சாருக்கு மனமார்ந்த பாராட்டு.
அது காரணம் என்னன்னா, இந்த மரங்கள் தான் எல்லாத்துக்குமே முக்கியம். நிழலுக்கும் முக்கியம், நீருக்கும் முக்கியம். நீரின்றி அமையாத உலகன் வள்ளுவர் சொல்றாரு இல்லையா? அப்ப இந்த நீர் எப்படி வரும்? நீருக்கு ஆதாரம் எதுன்னா மரம் தான். அது ஐயா நல்லா சொல்லுவாரு. இந்த பனை மரம் தான் இருக்கிறதுல நீருக்கு ரொம்ப ஆதாரம். அப்ப ஏரிக்கரை ஓரம், ஆற்றக்கரை ஓரம் பனைமரம் நடுவாங்க. ஏன்னா அந்த பனை மரமே என்ன அதுக்கு அர்த்தம் அவங்க சொல்றாங்க. அது சொர்க்கத்துல இருக்கிற மரத்தை இங்க இயற்கையை நம்ம பூமியை கொண்டு வந்துச்சான். அது சொர்க்க மரம்னே சொல்லுவாங்க அது பனை மரம். மற்ற எந்த மரமும் சொர்க்க மரம் சொல்ல மாட்டாங்க. அது வந்து பனை மரம் மட்டும்தான் சொர்க்கத்துல இருக்கிற மரம். ஏன்னா அந்த நுங்கு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இருக்கிறதுல ஸ்பெஷல். அந்த நுங்கு நம்ம நல்லா எல்லாருமே சாப்பிடுவோம். எவ்வளவு ஒரு இனிமை, எவ்வளவு அதுல உடம்புக்கு அவ்வளவு வலிமையான அந்த நுங்கு. ஸோ அதனாலதான் வந்து நம்ம மரங்களையும் நம்ம போற்றி பாதுகாக்கணும். இந்த எக்ஸிபிஷன் அதை தான் சொல்லுது. இதோட நம்மளுடைய எல்லா அனைவரையும் பாராட்டி, ஸோ இதுல இன்னொரு முக்கியமானது நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். அவங்க இல்லாம இதெல்லாம் நடத்த முடியாது. ஏன்னா இந்த ஆசிரியர்கள்லாம் பாத்தீங்கன்னா மாணவர்கள் அவ்வளோ வழி நடத்தி இந்த ஒரு விழா அப்படி நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹெட் ஆஃப் the department அவர் சொல்றாரு. ஆனா செய்யறதுலாம் யாருன்னா ஆசிரியர்கள். மாணவர்களை ஊக்குவிச்சு இப்படி பண்ணணும்பா, இங்க இங்க இதெல்லாம் வைக்கணும். அவர் it's really very tough task. மாணவர்களை ஹேண்டில் பண்றது நம்ம பெரிய வீட்டுல பசங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் அப்படிதான். ஆனா எவ்வளவு அழகா பண்றாங்க பாருங்க. இப்படி அனைவரையும் வாழ்த்தி இந்த தருணத்தில் கடைசியா ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச திருக்குறள், அதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. எல்லாமே துப்பாக்கு துப்பாய அப்படித்தானே வருது. ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, அவர் சுருக்கமான பொருள் யார் யாருக்கு எப்பப்ப எந்தெந்த இடத்துல எப்படி கொடுத்து இந்த உலகை இந்த மண்ணை வாழ வைக்க வேண்டும் என்று அந்த இயற்கை மிக சிறப்பாக செய்கிறது. தூவும் மழை, மழையை கொடுத்து சிறப்பாக செய்கிறது. இதுதான் அந்த திருக்குறளுடைய அர்த்தம். மிக்க மகிழ்ச்சி.